ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டோட ஒரு ரெண்டு ஸ்கீம்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே இம்பார்ட்டண்டானது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று டிஎன் ஸ்பார்க் ஸ்பார்க் அப்படிங்கிற ஒரு திட்டம் தான். ஸோ இதோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் ப்ரோக்ராம் ஃபார் ஏஐ, அதாவது artificial intelligence, robotics and knowledge of online tool அப்படிங்கிறது தான் இந்த ஸ்பார்க்கோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இந்த திட்டத்தை ஜூலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது என்ன திட்டம்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்களோட அந்த கணினி அறிவியலோட அடிப்படை குறித்து எவ்வளவு அதில் வந்து வெல் நோனாக இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு கம்ப்யூட்டர் அண்ட் செயற்கை நுண்ணறிவு ரெண்டு பற்றியும் கல்வி கற்பிக்கிறதுக்கு தான் இந்த ஸ்பார்க் அப்படிங்கிற திட்டம். ஸோ இதை எந்த மினிஸ்ட்ரி தொடங்கியிருக்கு அப்படின்னா பள்ளி கல்வித்துறை தான். இதில் பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ், அதுக்கப்புறம் கல்வி சார்ந்த இணையதள கருவிகள், அப்புறம் கோடிங், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த மாதிரி எல்லா விஷயம் கற்றுக் கொடுக்கறது தான் இதோட முக்கியமான ஒரு நோக்கம் மற்றும் தீமாக இருக்குது. ஓகேவா? ஸோ இதுதான் ஸ்பார்க் அப்படிங்கிற திட்டம் சிக்ஸ்த்து டு நைன்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது. அண்ட் இன்னொரு திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா திறன் அப்படிங்கிற திட்டம். இதோட full form targeted help for improving remediation and academic nurturing அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு எயித்து வரைக்கும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது. இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், ஸோ இந்த மூணுலையுமே ஸ்டூடெண்ட்ஸை நல்லா அவங்கள புலமை பெற வைக்கிறதுக்கான ஒரு திட்டம் தான் இந்த திறன் அப்படிங்கிற திட்டம். ஸோ இது எப்போ தொடங்குனாங்க அப்படின்னா இருபத்தாறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தான் இதையுமே அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு ஸ்கீமுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான கொஷின் என்ன அப்படின்னா எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற திட்டம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் அது வந்து எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து எந்த வரை எந்த ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.